அனைவருக்கும் வணக்கம் என் அன்பான உறவுகளே. இன்றைக்கி என்ன குழம்பு வைக்க போகிறோம்னா, கொண்டக்கடலை வந்து வாங்கியிருக்கேன். நல்லா கழுவி வச்சுக்கிட்டேன். கழுவி பாருங்கள், நான் ஊற வைக்காமல் அப்படியே த நான் ரெண்டு மூணு கழுவு கழுவிட்டு அப்படியே வேக போட்டுருவோம். ஏன்னா நம்ம அந்த தண்ணியில் தான் குழம்பு கூட்டி வைக்க போகிறோம். அதுக்காக அப்படியே வேக வச்சுருவோமா. இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. நம்ம பாருங்கள் எவ்வளோ தண்ணி வச்சுருக்கோன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நல்லா அந்த வேகட்டும். இந்த தண்ணியிலே நம்ம குழம்பையும் தாளித்து விட்டுக்கலாம். நம்ம உப்பு வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து குழம்பு வைக்க போகிறதுனால உப்பு அதிலே சேர்த்துக்கிறேன். அப்படியே நம்ம பசங்களுக்கும் சும்மா வெறுவாயில் சாப்பிட்றதுக்கு கொடுத்தாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. வேகட்டும், வெயிட் போட்டுருவோம். இப்போ கொண்டக்கடலை வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா ரெண்டு மூணு விசில் விட்டேன், நல்லா வெந்துருச்சு. வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு குக்கரில் சாதத்தை வச்சுட்டு வேறு கொ சட்டியில் குழம்ப தாளிச்சிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம், தக்காளி, வெங்காயம், தேங்காய் திருவி வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா வதக்கி தான் நம்ம அரைச்சி ஊற்ற போகிறோம். கொஞ்சோண்டு பெருஞ்சோம்பு சேர்த்துக்கிடுவோம். இந்த இந்த சட்டியில் தான் குழம்பு வைக்க போகிறோம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நல்லெண்ணெய். வெங்காயத்தையும் தக்காளியையும் வதக்கிறதுக்கு ஊற்றிக்கிடுவோம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் தக்காளியை போட்டுக்கிடுவோம். நல்லா வதக்கி அரைச்சி ஊற்றுவோம். வெங்காயம் தக்காளி வதங்குறதோடய தேங்காயும் கொட்டி வதக்கிக்கிட்டால் ரொம்ப வதக்கி அரைச்சி ஊற்றும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றியாச்சு, சட்டி காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிடுவோம், பொரியட்டும். பிறகு கொஞ்சோண்டு சோம்பும் கருவேப்பிலையும் போட்டுக்கிடுவோம். இது மாதிரி தாளிப்பு கொடுத்து சாப்பிட்டு பாருங்கள். இப்போ குக்கரில் வேக வச்சு வச்சுருக்க கொண்டக்கடலையே சேர்த்துக்கிடுவோம். இப்போ காரம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ரொம்ப காரம்னா சாப்பிட மாட்டாங்க, அதுக்காக ஒரு மூணு ஸ்பூன் நான் வந்து போட்டுக்கிறேன். உப்பு ஆல்ரெடி போட்டு வேக விட்டுட்டேன். இப்போ இது போல் நம்ம வெங்காயம், தக்காளி, தேங்காயெல்லாம் வதக்கி விட்டு அரைச்சிருக்கோம். இப்போ குழம்புல சேர்த்துக்கிடுவோம். எவ்வளோ நம்மளுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கூட்டி வச்சுக்கிற வேண்டியதுதான்.
இப்போ கொதிச்சுக்கிட்டு இருக்க குழம்புக்கு இந்த புளியை கரைச்சி ஊற்றிடுவோமா? இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு சுண்டி வருது. கொண்டைக்கடலை குழம்பு. இதுக்கு கொஞ்சோண்டு புளி ஊற்றிப்பிடுவோம். நான் கரைச்சி வச்சுருக்கேன், எடுத்தா அப்படி ஊற்ற வேண்டியது. இப்போ சுட சுட சாதம். டேஸ்டான கொண்டைக்கடலை குழம்பு. கோழி கூவுது. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், சுட சுட சாதம். இப்போ கொண்டைக்கடலை போட்டு குழம்பு வச்சாச்சு. இப்போ சாப்பிட போகிறோம். இந்த கொண்டைக்கடலை குழம்பு வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து சாப்பிடக்கூடிய ஒரு கொண்டைக்கடலை குழம்பு தான். வாங்க இப்போ சாப்பிடுவோம். சரிங்களா? குக்கரில் ஊற வைக்காமல் குக்கரில் வச்சதுனால நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். ஊற வச்சோம்னா அந்த சத்து பூரா போயிடும், அப்படியே வைக்க முடியாது. கழுவிட்டு நம்ம குக்கரில் வச்சுட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொண்டைக்கடலை குழம்பு சாப்பாடு வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.